ஹலோ வணக்கம், நான் உங்கள் Jrs vel ஆடியோலன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒரு லோ பட்ஜெட்டில் செய்ய போகிற ஒரு ஆம்பிளிஃபயர் தான் இது. ஒரு ஃபோர் சேனல் ஆம்பிளிஃபயர் தான். இந்த ஆம்பிளிஃபயர் வந்து ஒரு கோயிலுக்குன்னு சொன்னாங்க. எட்டு இன்ச்சு ஸ்பீக்கர் நாலு பாடுற மாதிரி இந்த ஆம்பிளிஃபயர் செய்ய போகிறோம். இந்த ஆம்பிளிஃபயருக்கு என்னென்ன ஸ்பேர்ஸ் தேவைப்படும், என்னென்ன ஸ்பேர்ஸ் இருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த கேபினெட்டை அன்பாக்சிங் பண்ணிவிட்டு அடுத்தது பார்க்கலாம். இதில் இருக்கிற ஸ்பேர்ஸ் எல்லாம் என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல இதை கேபினெட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்ததாக பார்க்கலாம். இந்த கேபினெட்டு ஸ்டீரியோ கேபினெட்டு தான். நாம் இதை வந்து நாலு சேனலுக்கு ஸ்பீக்கர் நாலு பா பாடுற மாதிரி இப்போ நம்ம இந்த அசம்பிள் பண்ண போகிறோம். இந்த கேபினெட் வந்து பார்த்திங்கன்னா சோனி அப்படின்ற பெயர் போட்டு இந்த கேபினெட். முதல்ல இந்த கேபினெட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன பொருள் இருக்குதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இது வந்து ஒரு லோ பட்ஜெட்டு ஆம்பிளிஃபயர் தான். அதனால் ஸ்பேர்ஸு என்னென்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் என்னென்னா twenty four zero twenty four ஒரு ஃபைவ் ஆம்பான டிரான்ஸ்ஃபார்மர் தான். அந்த டிரான்ஸ்ஃபார்மரை இப்போ நாம் வெளியே எடுத்து இப்போ பார்த்துடலாம். Twenty four zero twenty four five amp, twelve zero twelve வந்து ஒரு ஒன் ஆம்பியர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிரான்ஸ்ஃபார்மரு. அடுத்ததாக இப்போது நம்ம மற்ற ஸ்பேர்ஸ் என்னென்னா இப்போ நம்ம இதை பார்த்துடலாம். முதல்ல பார்த்துக்கிறது வந்து டிரான்ஸ்ஃபார்மர், அது டுவெல் ஜீரோ டுவெல் ஒன் ஆம்பியரும் twenty four zero twenty four five ஆம்பியரும் மொத்தம். அடுத்ததாக இப்போ வந்து ஒரு ஃபேனு, இது வந்து ஸ்டோன் ப்ரோ அப்படின்ற ஒரு ஃபேனு. டுவெல் வோல்ட்டில் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய இந்த ஃபேனு ரேட்டும் வைஸ் பார்த்தா ஒரு மீடியம் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ போர்டு வந்து ரெண்டு ஃபோ ஃபோர் ஒன் நைன் ஒன் அப்படி ஐசிக்கு ரெண்டு ஆடியோ போர்டு. அடுத்தது ரெண்டு I C S T K four one nine one I C தான். இது ரெண்டு ஐசி. இப்போது நாலு சேனலுக்கு, ஒரு சேனலுக்கு ஐம்பது ஐம்பது வாட்ஸு, நாலு சேனலு, நாலு ஸ்பீக்கர் போடுறதுக்குன்னு இது கோயிலுக்குன்னு சொன்னதுனால நாலு ஸ்பீக்கர் போடுறதுக்கு மொத்தமாக இரநூறு வாட்டு. அடுத்ததாக மகேஷ் கம்பெனி ஒரு பிடி போர்டு தான். இந்த பிடி போர்டு வந்து இப்போ நாம் புதுசாக இப்போ தான் ட்ரை பண்ணுறோம். இதுக்கு முன்னே மற்ற கம்பெனி போட்டிருந்தோம், இப்போ இந்த கம்பெனி போடுறோம். இதனுடைய பர்ஃபார்மன்ஸும் இதனுடைய கிளாரிட்டி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அடுத்தது இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், இந்த ஃபேனுக்கான பின்னாடி வர்ற ஒரு கிரில்லு, இது கிரில் போட்டாச்சு. அடுத்தது இந்த twenty four zero twenty four ஒரு டிசி ஃபில்டர் போர்டு தான். இந்த போர்டு போட்டு அடுத்தது இந்த டிசி ஃபில்டருக்கு தேவையான ரெண்டு கண்டென்சர், அதாவது பத்தாயிரம் எம்எஃப்டியில் ஃபிஃப்டி வோல்ட்டில் ரெண்டு கண்டென்சர், நாலு ஸ்பீக்கர் போகிறதுனால கொஞ்சம் ஹெவியாக நம்ம இந்த கண்டென்சர் போடுறோம். டென் தௌசண்டில் ஃபிஃப்டி வோல்ட்டில் ரெண்டு கண்டென்சர். அடுத்தது ஒரு ஃபிட்டிங் கிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் ப்ளஸ் டூ ஒயர் ஒரு மூணு மீட்ரு. அப்புறம் ஃப்ளாட் ஒயர், அதாவது ஒயரிங்க்கு ஃப்ளாட் ஒயர், இது ஒரு அஞ்சு மீட்ரு. நமக்கு தேவைன்ற அளவுக்கு போட்டு மீதி அப்புறம் பார்த்துக்கலாம். நம்ம அடுத்தது இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு ஸ்பீக்கர் சாக்கெட், ரெண்டு ரெண்டு ஸ்பீக்கர் சாக்கெட்டு, நாலு சேனல் போடுற மாதிரி. அப்புறம் ஒரு யூஎஸ்பி போர்டு ஒன்று, ஐப்ளே கம்பெனியில் இது ஒரு யூஎஸ்பி போர்டு, ஒரு செலக்டர் சுவிட்சு, செலக்டர் சுவிட்சுக்கான மூணு நாபு. அடுத்தது இப்போ ஒரு ஆர்சி சாக்கெட்டு, அதாவது இன்புட்டுக்கான ஒரு சாக்கெட் இது. இதில் மூணு ஸ்டீரியோ இன்புட்டு கொடுத்துக்கலாம், அதுக்கான ஒரு சாக்கெட் இது. இப்போது வால்யூம் கண்ட்ரோலர் ஒரு நாலு வால்யூம் கண்ட்ரோல் இப்போது நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கான இப்போ நாலு நாபையும் நம்ம இப்போ எடுத்து நாலு நாபையும் இப்போ எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததுன்னு பார்த்தோம்னா ஏசிக்கு ஒரு சுவிட்சு, ஆன் ஆஃப் சுவிட்சு வித்து எல்இடியோட இந்த சுவிட்சு. நம்ம அடுத்தது பார்த்தோம்னா சிக்ஸ் எம் டயோடு ஒரு நாலு, இந்த டிசி ஃபில்டருக்கு போர்டுக்கு இந்த நாலு சிக்ஸ் எம் டயோடு, அப்புறமா நாலு ஒன் ஆம்பியர் டயோடு, அப்புறம் அப்புறம் டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வோல்ட்டில் ஒரு கண்டென்சரு, அப்புறம் இதுக்கு ஒரு அஞ்சு ஃபியூஸு, அப்புறம் ஒரு த்ரீ ஹார்ஸு மெயின்ஸ் கார்டு ஒன்று. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செவன் not five ஒன்று, செவன் not twelve ஒன்று, இப் ரெண்டு ரெகுலேட்டர் ஐசி, ஒரு பியூஸ் ஹோல்டர் ஒன்று, ஒரு எல்இடி, அதுக்கான ஒரு ஒன் கே ரெசிஸ்டன் ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த போர்டுக்கு ஏசிக்கு எல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு அஞ்சு ஃபியூஸு, வால்யூம் கண்ட்ரோலுக்கு வர்ற நாபுக்கான மூணு பைசரு, அந்த பைசர் washer nut, volume control nut அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த கவரில் இருக்குது. அவ்வளோதான் இந்த பொருள் பூரா. மற்றபடி எல்லா பொருளும் இருக்குது. நாம் அடுத்ததாக இந்த ஆம்பிளிஃபையரை அசம்பிள் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.